காற்று வழி எது எதிர்த்தாலும் காத்திடுவாய் கார்த்திகையா உன் வாசல் வரை எவர் தடுத்தாலும் போற்றிடுவேன் வடிவேலையா சிலையில்லை முருகா மலை இல்லை முருகா பார்க்கும் இடம் எங்கும் முருகா மண் மணக்கும் மதுரையில் நடைபெறும் மாபெரும் முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு அறுபடை முருகனையும் ஓரிடத்தில் தரிசனம் காண முடியும் அனைவரும் கலந்து கொண்டு முருகன் அருள் பெறுவோம் அனுமதி இலவசம் இடம் அம்மா திடல் பாண்டி கோயில் அருகில் மதுரை அறுபடை சக்தி வேலி